அன்பிற்குரிய இறை உறவுகளே, ஆண்டவருடைய திருப்பெயரில் இந்த தபசு நாட்களில் இந்த அருமையான வீடியோ வழியாக உங்களை பார்ப்பதில், இறை வார்த்தை பகிர்ந்து கொள்வதில் அதிகமாக மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவருக்கு மாத்திரமே இவ்வார்த்தையின் வழியாக மகிமையும் துதியும் கனமும் உண்டாவதாக. தபசு நாட்கள் இந்த அருமையான மூன்றாவது நாள் 20/2/2026 ஆண்டு. இந்த அருமையான நாளிலேயும் கடவுளுடைய அன்பை புரிந்து கொள்ளுகின்ற வகையில விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள் என்கின்ற சிந்தனையின் அடிப்படையில இயேசுவின் இறைவாழ்வும் இறையாளர்களின் இணைப்பும் என்கின்றதான தலைப்பின் அடிப்படையில இந்த அருமையான நிகழ்வினை கொண்டு போய் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வில ஒவ்வொரு மனிதர்களை குறித்தும் ஒவ்வொரு நாள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த 20ஆம் தேதி ஆபேலும் இயேசுவும் என்கின்ற ஒரு சிந்தனையில ஆபேலுக்கும் இயேசுவுக்கும் ஊழிய திருப்பணியில வாழ்வாதாரத்தில் எப்படிப்பட்ட சம்பந்தம் இருந்தது என்பதை குறித்து தியானிக்கும்படியே அழைக்கப்படுகின்றோம். ஆதியாகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல ஆபேலை பெற்றதின் நிகழ்வினை அந்த வார்த்தையிலே சொல்லப்படுகின்றது. சாராள் ஆபேலை பெற்றாள். ஆபேல் ஆடுகளை மேய்க்கின்ற மேய்ப்பனாக இருந்தான் என்று சொல்லி அவற்றிலே நாம் வாசிக்கின்றோம். ஆதியாகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார் என்று சொல்லி பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரித்ததற்கு காரணம் அந்த வசனத்திலேயே சொல்லப்படுகின்றது. அவன் கொண்டு வந்த காணிக்கை தலையீற்று காணிக்கையாக, முதல் காணிக்கையாக, அவன் மேய்த்த ஆடுகளில அல்லது ஒட்டகங்களாய் கூட இருக்கலாம், அவற்றில தலை மகனாக, தலை முதல் இருக்கின்ற நிகழ்வாக தலையீற்று காணிக்கை கொடுத்த ஒரு காணிக்கையாக செயல்படுத்துகின்றார். ஒன்று. இரண்டாவது, அது கொழுமையானதாக இருக்கின்றதாக, அப்படிப்பட்ட கொழுமையான ஆடுகளை கொண்டு வந்து படைத்தான், மேய்ப்பனாய் இருந்தான் என்று சொல்லி பார்க்கின்றோம். இந்த ஆபேல் ஆதாமுக்கு இரண்டாம் மகன் என்று சொல்லப்படுகின்றது. ஆபேல் ஆடுகளை மேய்க்கின்ற ஒரு மனிதனாக செயல்பட்டாலும் கடவுளுக்கு காணிக்கை கொடுத்ததினால் இவன் சகோதரர் வழியாக இவன் மீது அதிகமான பொறாமை ஏற்பட்டது.
அன்பிற்குரியவர்களே, இந்த பொறாமை காணிக்கையின் வழியாக ஏற்பட்டது என்று சொல்லிதான் திருமறையிலே வாசிக்கின்றோம். ஆனால் அதிலே சொல்லப்படாத நிகழ்வுகள் ஒரு சில நிகழ்வுகள் இருக்கின்றது. இப்படிப்பட்ட காணிக்கை ஏற்றுக்கொண்டதினால பொறாமை என்று சொல்லி சொன்னாலும், மித்ராஸ் என்ற பழங்கால ஏடுகளின்படி மேலும் ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. காயின் ஆபேல் மீது கோபம் கொண்டதற்கு காரணம், அவனோடு கூட பிறந்த சகோதரி அக்லிமா என்கின்ற சகோதரியின் மீது இவனும் கரம் பிடித்தார். காயின் கரம் பிடித்த சகோதரி, அதாவது காயினுக்கு துணை யார் என்று சொன்னால் சகோதரியாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லி வரலாற்றின் வழியாக, திருமண வழியாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா முதல் மனிதர்கள் சகோதரியை தான் திருமணம் செய்திருக்க முடியும். இப்படிப்பட்ட சகோதரியின் அடிப்படையில அக்லீமா என்கின்றதான ஒரு சகோதரியை இவர் கரம் பிடித்ததுனால, ஆபேலும் அவளுடைய கரங்களை பிடித்ததுனால இதனால சண்டை ஏற்பட்டிருக்கலாம், இதனால கொலை முயற்சி இருந்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு ஆய்வு சொல்லப்படுகின்றது, அது நம்பப்படுகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தன்னுடைய தாயின் சகோதரியிடம் தகாத உறவு வைத்திருந்தார் என்ற கோணத்திலேயும் ஆய்வுகள் கூறப்பட்டாலும், இது எப்படி இருந்தாலும் ஆபேல் ஒரு மேய்ப்பராக ஒட்டகங்கள் மேய்க்கின்றவன் என்று ஆணித்தரமாக சொல்லப்படுகின்றது. சகோதர உறவுகளில் முதல் கொல்லப்பட்டவர் ஆபேல் என்று சொல்லி ஆய்வுகள் வரலாறுகள் சொல்லப்படுகிறது. இவர் மூலம் தொடர் பிள்ளைகள் இல்லாமல் போயிற்று. ஆபேலுக்கு தொடர்ச்சியான வாழ்வோ தொடர்ச்சியான பிள்ளைகளோ இல்லை என்பது இதன் மூலமாக தெரிகின்றது. ஏன் என்று சொன்னால் சகோதரர் மூலமாக அவர் கொல்லப்பட்டு விட்டார். ஆகவே சந்ததிகள் இவர் வழியாக இல்லை என்பது நிரூபணமாகின்றது. இந்த நிகழ்வு இப்படி இருக்கும் பொழுது இந்த நிகழ்வின் வழியாக ஆபேலுக்கும் இயேசுவுக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இயேசுவானவரும் தன்னுடைய வாழ்வை முன்னிறுத்தி காட்டும் பொழுது மேய்ப்பர்கள், மேய்ப்பன் என்று இயேசு அநேக இடத்துல சொன்ன நிகழ்வை பார்க்கின்றோம். யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுப்பான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். மேலும் இயேசு ஒரு மேய்ப்பனாக தன்னை வெளிப்படுத்துகின்றார். ஆபேல் ஒட்டகங்களை மேய்க்கின்ற மேய்ப்பனாக தன்னை வெளிப்படுத்துகின்றார். கடவுளுடைய தன்மையும் அப்படிதான் மேய்ப்பன் என்கின்ற அடிப்படையில் ஆபேலை முன்னிறுத்துகின்றது. ஆகவே இருவருக்கும் அந்த மேய்ப்பன் என்கின்ற மேய்ச்சலை முன்னிறுத்துகின்றவன் என்கின்ற அடிப்படை சிந்தனையில் இயேசுவானவரும் ஆபேலும் இங்கே ஒன்றாக இணைக்கப்படுகின்றார்கள், ஒரே நிலையிலே இணைக்கப்படுகின்றார்கள். அது மாத்திரம் கிடையாது, இயேசுவின் ரத்தம் இன்று வரை அனைத்து மனிதர்களையும் பாவங்களை போக்க சிந்தப்பட்டதாக நம்முடைய வாழ்விலே நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம். இயேசுவின் ரத்தத்தினால மீட்கப்படாதவர்கள் யாருமே கடவுளுடைய பிள்ளைகள் கிடையாது. கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும், இயேசு கிறிஸ்து ஏற்று வாழ வேண்டும் என்று சொன்னால் இயேசு உனக்காக எனக்காக சிந்தின ரத்தம் அவற்றின் வழியாய்த்தான் நாம் மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி திருமறையில வாசிக்கின்றோம். அதுதான் உண்மை. இப்படி இயேசுவானவர் தன்னோட ரத்தத்தை சிந்தி ரத்தத்தை கொடுத்து நம்மை மீட்டெடுத்தார். அதை போலவே தான் ஆபேலும் தன்னுடைய சகோதரன் கொன்ற ரத்தம் கடவுளிடம் போய் சேர்க்கப்பட்டு அந்த ரத்தம் பேசினதாக ஆதியாகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல இப்படியாக நாம் பார்க்கின்றோம். ஆபேலுடைய ரத்தம் என்னிடத்தில் பேசுகின்றது என்று சொல்லி அங்கே கடவுள் காயினோடு பேசுகின்ற நிலையினை பார்க்கின்றோம். இதன் வழியாக நான் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, மெய்ப்பனாக நிறுத்தப்பட்ட ஆபேல் ரத்தம் சிந்தி மரணத்தின் வழியாக அந்த ரத்தம் கடவுளிடத்துல சென்று நியாயத்திற்காக பேசப்படுகின்ற ஒரு மனிதனுடைய ரத்தமாக இருக்கின்றது. இயேசுவானவரும் உனக்காக எனக்காக மெய்ப்பனாக இருந்து ரத்தம் சிந்தப்பட்டு அந்த ரத்தத்தினால நீ நானும் மீட்கப்படுகின்ற பிள்ளைகளாக இருக்கின்றோம். தன்னுடைய ஜீவனையே தன்னுடைய வாழ்வையே ஆபேல் காயினுக்காக கொடுத்து விடுகின்ற நிலை. இங்கே இயேசுவானவர் தன் சகோதரனுக்காக ஜீவனையே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அநேக இடத்துல திருமறையில சொல்லி இருக்கின்றார். அதை காட்டிலும் தன் ஜீவனை கொடுத்து மீட்டு தன்னோடு இணைத்துக் கொள்ளுகின்ற வாழ்வாதாரத்தை 1 யோவான் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல அங்கே சாட்சி இடுகின்ற மூன்று நிகழ்வுகளில ரத்தம் சாட்சியை கொடுத்து ஒருமனப்பாட்டை கொண்டு வருகிறது என்று சொல்லி அந்த வசனத்தில் பார்க்கின்றோம். 1 யோவான் 1:7 வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அனைத்து பாவங்களையும் சுத்திகரிக்கும் என்று சொல்லி பார்க்கின்றோம். ஆகவே ஆபேலும் இயேசுவும் மேய்ப்பர்களாக, ரத்தம் சிந்துதலில ஒருநிலைப்படுத்தப்பட்டவராக, நீதிமான்களாக பெயர் பெற்றவர்கள் என்பதை திருமறையிலே வாசிக்கின்றோம். அன்பானவர்களே, நாமும் இந்த லெந்து நாட்களில் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆபேலுடைய ரத்தமும் இயேசு ரத்தமும் ஒன்று கிடையாது. அங்கே ரத்தம் அடையாளம் காட்டப்படுகின்றது, இங்கே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மீட்புக்காக செயல்படுத்தப்படுகின்றது. ஆகவே இதுதான் சம்பந்தமே தவிர ஆபேல் ரத்தத்தினால பிறரை மீட்டெடுக்கவில்லை, தன்னுடைய வாழ்வை சகோதரனுக்காக ரத்தத்தை சிந்தினார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசுவும் நம்முடைய வாழ்க்கையில ரத்தத்தை கொடுத்து இந்த லெந்து நாட்களில் நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கழுவி ரட்சிப்பின் பாதை நடத்துகின்ற கடவுளாக செயல்படுகின்றார். ஆகவே இயேசுவை உலக இரட்சகராக, உண்மை இரட்சகராக, இருதய கடவுளாக ஏற்றுக்கொண்டு ரத்தத்தினால் மீட்கப்பட்ட பிள்ளைகளாக இந்த லெந்து நாட்கள் நம்மை நாம் அர்ப்பணித்து செயல்பட கடவுள் நம்மை அழைக்கின்றார். ஆகவே விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வாத பாதையில நடத்துவாராக. அடுத்த நாளிலே நாம் இன்னொரு மனிதனை குறித்து சந்திப்போம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.